Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் Pongal Special ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி சோறும் அதுக்கப்புறமா பலகாய் போட்டு கொஞ்சம் குழம்பு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அரசாணிக்காய் பொரியலும் பண்ணிக்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது Pongal Special மெனு. நான் வந்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட தேவையான மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி, 2 பல் பூண்டு, கொஞ்சம் ஒரு 4-5 வெங்காயம் போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுருவோம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் வந்து 7 வகையான காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்னென்ன காய் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். நம்ம இந்த சீசனில் நம்ம ஊர் காய்கள் என்னெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த பச்சை மொச்சை வந்து கண்டிப்பாக பொங்கல் அப்படின்னாலே இந்த மொச்சை வந்து கண்டிப்பாக இருக்கும். இது ரொம்ப சீசனில் ரொம்ப கிடைக்கும். அதனால் பச்சை மொச்சை கண்டிப்பாக போடணும். மற்ற காய்கள் கூட உங்களுக்கு ஆப்ஷனாக இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய் அப்படி கூட போட்டுக்கலாம். 3 வகையான காய் போட்டும் செய்யலாம். 5 வகை, 6 வகை, 7, 11 உங்களுக்கு எதெல்லாம் விருப்பமோ அந்த மாதிரி காய்கள் வந்து நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். நான் ஆனால் பச்சை மொச்சை வந்து கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும். இதில் நான் கொஞ்சமாக பச்சை மொச்சை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சக்கரை பூசணி அதுவும் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் மாங்காய் கிடச்சிது, அதனால மாங்காய் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மாடி தோட்டம் அவரைக்காய் மட்டும் நம்ம கார்டனில் இருந்த பறிச்ச வந்து அவரைக்காய். அப்புறம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், ஒரு முருங்கைக்காய். 5-6 வகை தான் வந்துச்சு. சரி, இது கூட சேர்த்து சின்ன வெங்காயம் வச்சுட்டோம்னா ஒரு 7 காய்கறியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இதில் கேரட், உருளைக்கிழங்குலாம் இதில் சேர்த்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த காய்கள் மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நம்ம காயெல்லாம் சேர்த்துலாம். தாளிக்கெல்லாம் தேவையே இல்லை. நம்ம முதல்ல காய்களை வேக வச்சிடலாம். தேவையான தண்ணி, நல்லா காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணி வேக வச்சிடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சிருவோம். இல்லைன்னா காய் வந்து கருத்து போயிடும் இல்லையா, அதனால கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சா நல்லாயிருக்கும். காய் நல்லா கொதிக்குது. இப்போ உப்பு சேர்த்துடலாம். இப்போ காய் வந்து நம்ம வந்து வேக வச்சிடும். நம்ம முன்னாடியே தாளிச்செல்லாம் வேக வைக்க தேவையில்லை. நம்ம எப்பயுமே பச்சையாகவே வேக வச்சுட்டு கடைசியில் வந்து நம்ம தாளிச்சுக்கிட்டா போதும். அதனால் காய் ஒரு பக்கம் வேகுது. அந்த காய் வேகிற டைமில் அரசாணிக்காய் வந்து பொரியல் பண்ணிட்டோம்னா நமக்கு வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். அரசாணிக்காய் பொரியல் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் செய்கிறதா இல்லை. வெங்காயங்க எதுவும் போட்டு தாளிக்கல. கடுகு, ஒரு வரமிளகாய் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரசாணிக்காய் போட்டு வறுத்தெடுக்கிறது அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகாய். அடுத்ததான் நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு அரசாணிக்காய் வந்து இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு இது போல் வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். வேறு வெங்காயம் எதுவும் சேர்க்க வேணாம். தேவையான உப்பு, தண்ணி எதுவும் இதில் சேர்க்க வேணாம். அரசாணிக்காய் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அந்த சூட்லேயே வச்சா கூட வெந்துடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேண்டாம்.
அரசாணிக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? பாருங்க, ரொம்ப கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா அப்படியே கொல கொலன்னு ஆயிரும். போதும், இந்த அளவுக்கு நம்ம எடுத்துடலாம். இதில் காரம் எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம். இந்த வரமிளகாயில் இருக்க காரமே நமக்கு போதும். அதனால இப்போ நல்லா இருக்கும். இது வெறும் வாயிலேயே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்கிடலாம். அரசாணிக்காய் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். நம்ம வந்து இப்போ வந்து காய் வேக வச்சிருந்தோம் இல்லையா, அது என்ன வெந்துருச்சா என்னன்னு பார்த்துட்டு மசாலா புளியெல்லாம் சேர்க்கணும், அதெல்லாம் சேர்க்கலாம். காய் நல்லா ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் தூள் சேர்க்குறேன், ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், இன்னும் கொஞ்சம் காய், அப்புறமா நம்ம புளி ஊற்றிடலாம். காயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, மொச்சப்பயிருமே நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் புளி சேர்த்துடலாம். கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும், ஏன்னா நம்ம வந்து மாங்காயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அதிகமாக வேண்டாம், கம்மியாக புளி சேர்த்துட்டு இதையும் நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் புளி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு காய் வந்து நல்லா வேகும், முன்னாடியே சேர்க்காதீங்க. நல்லா பச்சை வாடையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் பருப்பு சேர்த்துக்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறமா பருப்பு எடுத்து பார்த்தா பருப்பு பாருங்க சூப்பராக வெந்திருக்கு. நல்லா புளியெல்லாம் ஊற்றி காய் அந்த மசாலு புளிப்பு இருக்க பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா இப்போ பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக குக்கரை கழுவி தண்ணி, அவ்வளோதான். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டுறலாம். பாருங்கள், நல்லா குழம்பு காய்கறி பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு பக்குவத்துக்கு வெந்து வந்துருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை தூவிட்டு அடுத்து கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி போடணும், அரைச்சி போடாமல் நம்ம இந்த மாதிரி துருவி நான் சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, நல்லா ஒரு கெட்டியாக. இப்போ இறக்கி வச்சுட்டு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் வெங்காயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து இப்போ சாம்பாரில் ஊற்றிடலாம். சூப்பரான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பச்சரிசி சோறும் பலகாய் குழம்பு, அதுக்கப்புறமா பூசணிக்காய் வறுவல் நான் வந்து பண்ணியிருக்கேன். அருமையான ஒரு பொங்கல் ரெசிபி செஞ்சு முடிச்சிட்டோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.